திருவிவிலியத்திலே குறிப்பிடப்பட்டுள்ள Hephzibah என்ற பெண்மணியை பற்றி இன்று நாம் பார்க்கலாம். ரெண்டு அரசர்கள் நூல் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் இறை வார்த்தை மற்றும் எசாயா இறைவாக்கின் நூல் அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் நான்காம் இறை வார்த்தை ஆகிய இறை வார்த்தைகள் Hephzibah என்ற பெண்மணியை பற்றி நமக்கு தெளிவாக சுட்டி காட்டுகின்றன. Hephzibah என்ற பெயரின் பொருள் அவளில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்பதாகும். Hephzibah யூத அரசர் எசேக்கியாவின் மனைவியும் கிமு அறுநூற்றி எண்பத்தி ஏழிலிருந்து அறுநூற்றி நாற்பத்தி இரண்டு வரை ஆட்சி செய்த மனாசேயின் தாயுமாவர். மனாசே அரச காலத்தில் இவர் தாயரசியாக செயல்படுகின்றார். யூதாவின் தாயரசியரில் இவருக்கு மட்டுமே குடும்பம் பிறப்பிடம் பற்றிய குறிப்பு எதுவும் கொடுக்கப்படவில்லை. ஒருவேளை எசேக்கியா அரசர் செய்த எல்லா நற்செயல்களுக்கும் எதிரான தீச்செயல்களை இவரது மகன் மனாசே செய்ததால் இவரது குலம் பற்றிய எந்த குறிப்புகளும் கொடுக்கப்படவில்லை என்று சில இறையியலாளர்கள் சொல்லுகின்றார்கள். இழிநிலையிலிருந்த சீயோன் உயர்நிலையை அடையும் போது Hephzibah என்னும் பெயரால் அழைக்கப்படும் என எசாயா நூலில் வரும் சொற்றொடரில் இந்த தாயரசியின் பெயர் வருவது வியப்புக்குரியதாக இருக்கின்றது.